Hello guys, welcome back to Rishi Times. இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன்னா, உருளைக்கிழங்கு பன்னீரை வச்சு உருளைக்கிழங்கு பன்னீர் கிரேவி தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஸோ வாங்க பார்க்கலாம். வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணலாம். வந்து கிராம்பு அப்புறம் ஸ்டார் அன்னாசி போட்டு, இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன், நாம போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணலாம். அடுத்து நாம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு பச்சை மிளகாய் வச்சு நம்ம வந்து பேஸ்ட் பண்ணதை போட்டுக்கலாம். இப்போ வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
வெட்டி.
அடுத்து ஒரு தக்காளி அரைச்சி வச்சதை நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, எங்க அம்மா வந்து உருளைக்கிழங்க ஃப்ரை பண்றாங்க. இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்க எடுத்துடலாம். நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியாச்சு. எங்க அம்மா வந்து பன்னீர் வந்து ஃப்ரை பண்றாங்க. நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பன்னீர் ஃப்ரை ஆயிடுச்சு, இதெல்லாம் எடுத்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம ஃப்ரை பண்ண பன்னீரையும் உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கையும் பன்னீரையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மட்டும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தலையை மட்டும் தூவி விட்டுருக்கலாம், வாசமாக இருக்கும். இப்போ நம்மளோட சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ சப்பாத்தி பூரிக்கெல்லாம் இது பெஸ்ட்டு சைட் டிஷ். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.